இரவின் இனிய கீதங்கள். டிசம்பர் மூன்று. சிலர் பொறாமையினாலும் விரோதத்தினாலும் சிலர் நல் மனதினாலும் கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறார்கள். பிலிப்பியர் முதலாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நம்முடைய சுய மகிமைக்காக பெருமைக்காக நாம் சத்திய ஊழியம் செய்வதாக நினைத்து கொள்ளக்கூடாது. மாறாக சத்தியத்தின் மேல் உள்ள வாஞ்சையால், கர்த்தர் மேல் உள்ள வாஞ்சையால், கர்த்தருடைய ஜனங்களாகிய சகோதரர் மேல் உள்ள வாஞ்சையால் நற்செய்தியை சொல்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அன்பின் ஆவியினால் நோக்கத்தினால் உந்தப்பட்டு செய்கின்ற எந்த காரியமும் எந்த அன்பையும் பொறுமையையும் பெருந்தன்மையையும் தாழ்மையும் எல்லா உடன் ஊழியக்காரரிடமும் காண்பிக்க செய்யும். நாம் எல்லாரிடத்திலும் சாந்தமுள்ளவர்களாக இருப்போமாக. தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொள்வோமாக. அது இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுத்துவிடும். ரீபிரிண்ட் நாலாயிரத்தி எண்ணூற்றி மூன்று.
வாங்க, இன்னைக்கு டீப் டைவ் பண்ணலாம். நம்ம கிட்ட இன்னைக்கு இருக்கிறது பார்க்க ரொம்ப ஒரு சின்ன குறிப்பு தான்.
ம்.
டெய்லி ஹெவன்லி மன்னா என்கிற நூல்ல இருந்து டிசம்பர் மூணாம் தேதிக்கான ஒரு பகுதி. ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய கேள்வி இருக்கு.
ஆமா.
இது வந்து பிலிப்பியர் ஒன்னு பதினஞ்சுல இருந்து ஆரம்பிக்குது. சிலர் பொறாமையாலையும் ஒரு மாதிரி விரோதத்தாலையும் கிறிஸ்துவ பத்தி பேசுறாங்க, சிலர் நல்ல எண்ணத்தோட பேசுறாங்கன்னு சொல்லுது.
சரி.
இத படிச்சதும் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு விஷயம் உண்மைனா அது யார் சொன்னா என்ன, எந்த நோக்கத்துல சொன்னா என்ன, உண்மைதானே முக்கியம். ஆனா இந்த குறிப்பு அப்படி சொல்லல. வாங்க, இது ஏன் இவ்வளவு முக்கியம்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இதுல சுவாரஸ்யமே அதுதான் பாருங்க. நாம வழக்கமா என்ன நினைப்போம், நாம சொல்ற சத்தியம் தான் முக்கியம்னு. ஆனா இந்த குறிப்பு என்ன சொல்லுதுன்னா, அதை விட அத சொல்றதுக்கு பின்னாடி இருக்கிற உங்க நோக்கம் தான் முக்கியம்னு சொல்லுது.
ஓ,
இது வந்து ஒரு வித்தியாசமான பார்வை. ஏன்னா நம்ம மனநிலை எப்பவும் நான் சொல்றது சரி, அதனால நான் எப்படி வேணா சொல்லலான்னு தான் இருக்கும். ஆனா இங்க நோக்கத்துக்கு முதல் இடம் கொடுக்கப்படுது.
அதுலயும் அந்த நோக்கங்களை ரொம்ப தெளிவா பிரிக்குது இல்லையா?
ஆமா ஆமா.
ஒன்னு சுயநலம், இல்லைன்னா சுய மகிமை.
ம். ம்.
இன்னொன்னு அன்பு. அதுவும் சும்மா அன்புன்னு சொல்லாம ரொம்ப குறிப்பிட்டு சொல்லுது.
கரெக்ட். சத்தியத்தின் மேல இருக்கிற அன்பு, கடவுள் மேல இருக்கிற அன்பு, அப்புறம் மத்த சகோதரர்கள் மேல இருக்கிற அன்புன்னு.
ஆனா ஒரு நிமிஷம், ஒருத்தரோட உண்மையான நோக்கம் என்னன்னு நமக்கு எப்படி தெரியும்? சில சமயம் நம்மள நாமளே ஏமாத்திக்க கூட வாய்ப்பு இருக்கே.
நல்ல கேள்வி. அதுக்கு இந்த குறிப்பிலேயே ஒரு பதில் இருக்கு. உண்மையான அன்புங்கிற ஒரு நோக்கம் இருந்தா அது நம்ம நடத்தையிலே வெளிப்படும்னு சொல்லுது.
ஓஹோ, நடத்தையிலையா?
ஆமா.
நம்ம கூட ஊழியம் செய்யறவங்க கிட்ட நாம அன்பாகவும் சாந்தமாகவும் பொறுமையாகவும் தாழ்மையாகவும் இருப்போம் குறிப்பிடுது. அதாவது உங்க நோக்கம் சரியில்லைனா உங்க பேச்சும் செயலும் கண்டிப்பா கடினமா இருக்கும். மத்தவங்கள காயப்படுத்துற மாதிரி தான் இருக்கும்.
அப்போ நோக்கம் வந்து நடத்தையில பிரதிபலிக்கும்னு சொல்றீங்க.
மிகச் சரியா.
ஓகே, இங்க தான் எனக்கு ஒரு சின்ன முரண்பாடு மாதிரி தெரியுது. ஒரு பக்கம் சாந்தமா பொறுமையா இருக்கணும்னு சொல்றீங்க.
ம்.
ஆனா அதே குறிப்புல ஆவியின் பட்டயமாகிய தேவனுடைய வசனம் மட்டும்தான் காயப்படுத்தணும்னு ஒரு வரி வருது. பட்டயம்னாலே வெட்டதானே செய்யும். அப்ப எப்படி சாந்தமா இருந்துகிட்டே ஒரு பட்டயத்தை பயன்படுத்த முடியும்? இது கொஞ்சம் குழப்பமா இல்லையா?
இது ஒரு அருமையான ஒரு நுட்பம். அந்த வரியோட அர்த்தம் என்னன்னா, அந்த வெட்டு அல்லது காயம் வந்து நம்ம வார்த்தைகளாலேயோ நம்ம அகங்காரத்தாலேயோ வரக்கூடாது.
சரி.
சத்தியம் சில நேரங்கள்ல கேக்குறவங்களுக்கு சுள்ளுன்னு உரைக்கும். அது அவங்கள யோசிக்க வைக்கும், சில சமயம் சங்கடப்படுத்தும். அந்த வேலைய வந்து தேவனுடைய வசனம் செய்யணும், நாம செய்யக்கூடாது.
ஓ,
நம்மளோட வேலை அந்த செய்திய சாந்தமா கொண்டு போய் சேர்க்கறது மட்டும்தான். நாமளே பட்டயமா மாறிடக்கூடாது.
இப்ப புரியுது. அதாவது செய்தியாளன் வந்து செய்தியா மாறிடக்கூடாது.
அதேதான்.
நாம ஆன்லைன் விவாதங்கள்ல இத நிறைய பாக்குறோம். எல்லாரும் நான் உண்மையை நிலைநாட்ட போறேன்னு ஆரம்பிச்சு கடைசியில ஒருத்தர ஒருத்தர் தனிப்பட்ட முறையில தாக்குறதுல தான் முடியுது.
உண்மைதான்.
அந்த சத்தியம் தோத்து போய் அகங்காரம் ஜெயிக்குது. இந்த குறிப்பு அதை தான் எச்சரிக்கிற மாதிரி இருக்கு.
மிக சரியா சொன்னீங்க. அதனாலதான் நம்ம நம்பிக்கைகளை பத்தி பேசும்போது எல்லோரிடமும் சாந்தமாக இருக்கணும்னு இது வலியுறுத்துது. செயல்முறை ரொம்ப முக்கியம். என்ன சொல்றோங்கிறது எவ்வளவு முக்கியமோ அதை எப்படி சொல்றோங்கிறதும் அவ்வளவு முக்கியம்.
அப்போ இந்த டீப் டைவ்ல இருந்து நாம் எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதானா? ஒரு கருத்து சரிங்கிறதுக்காக மட்டுமே அதை எப்படி வேணாலும் சொல்ல நமக்கு உரிமை இல்ல.
ஆமாம்.
நாம ஒரு விஷயத்த மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நின்னு யோசிக்கணும். நான் ஏன் இதை சொல்ல விரும்புறேன்? உண்மையின் மேலேயும் கேக்குறவங்க மேலேயும் இருக்கிற அன்பாலா, இல்ல இந்த விவாதத்துல நான் ஜெயிக்கணும், நான் பெரியவனு காட்டிக்கணுங்கிற எண்ணமா? இது ரொம்பவே யோசிக்க வைக்குது.
ஆமாம். இது பேசுறவங்களுக்கு. ஆனா ஒரு கேட்பவரா உங்களுக்கு இது என்ன சொல்லுதுங்கிற ஒரு கேள்வியோட நான் முடிக்க விரும்புறேன்.
சொல்லுங்க.
ஒரு செய்தியை கொண்டு வர்றவங்களுக்கு நல்ல நோக்கமும் இருக்கலாம், பொறாமை, விரோதம் போன்ற மோசமான நோக்கமும் இருக்கலாம்னு இப்போ உங்களுக்கு தெரியும். இந்த புரிதல் நீங்க தினமும் கேக்குற பாக்குற செய்திகளை இனி எப்படி அணுகுவீங்க? ஒரு செய்தியோட உண்மைத்தன்மையை மட்டும் ஆராய்ஞ்சா போதுமா, இல்ல அதை சொல்றவங்களோட நோக்கத்தையும் சேர்த்து எடை போடணுமா? இது சிந்திக்க வேண்டிய ஒன்று.